தன் கணவர் தன்னையே மறந்து தன்னிடமே காதலை சொல்கிறார். ஆனால் அவரிடம் தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளாமல் நடிக்கும் இடத்திலும் சரி, நான் எப்போ உங்களை வேண்டாம் என்று சொன்னேன் என கிளைமேக்ஸில் கேட்கும் இடம் வரை நல்ல நடிப்பை கொடுத்துள்ளார். டோட் கருணாகரன், பாலசரவணன், லொல்லு சபா மாறன் வரை டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒன்லைன் கவுண்டரில் கலக்குகின்றனர்.
ஆனால் படம் ஒரு சீரியஸ் பிரச்சனையில் ஆரம்பிக்கிறது. அதைத் தொடர்ந்து ஒரு காதல் படமாக செல்கிறது. அந்த சீரியஸ் பிரச்சனை கிளைமேக்ஸில் மீண்டும் வந்து இவர்கள் காதல் சேர்ந்ததா என்பதை சீரியஸாக சொல்வது இல்லை கலகலப்பாக சொல்வதா என்ற சில தடுமாற்றம் அங்கங்கே வருகிறது. இந்த தடுமாற்றம் ரசிகர்களுக்கும் படத்தை சில இடங்களில் சீரியஸாக பார்க்க முடியவில்லை. அதிலும் சித்தார்த் திடீர் ஹீரோயிசம் செய்து பத்து பேரை அடிப்பது எல்லாம் இதுல படமா இல்லை எதும் விஜய் அஜித் படமா என்ற எண்ணம் ஆடியன்ஸிடம் வந்து செல்வது தவிர்க்க முடியவில்லை. ஒளிப்பதிவும் செம கலர்புல்லாக உள்ளது. பெங்களூர், சென்னை என அனைத்தும் அழகாய் காட்டியுள்ளனர். ஜிப்ரானின் பின்னணி இசை சூப்பர். பாடல்கள் ரொம்ப சுமார். கிராப்ஸ், சித்தார்த், ஆசிகாவின் நடிப்பு மற்றும் காதல் காட்சிகள், ஒரு சில ஒன்லைன் காமெடி கவுண்டர் வசனங்கள், பல்ஸ் இன்னும் திரைக்கதையில் சுவாரஸ்யத்தை கூட்டியிருக்கலாம். ஏனெனில் அத்தகைய களம் இருந்தது. பாடல்கள் படத்திற்கு வேகத்தடை தேவையில்லாத இடத்தில் வந்து செல்கிறது. மொத்தத்தில் கண்டிப்பாக மிஸ் செய்யக்கூடாது. மிஸ் யூ என்று சொல்ல மனமில்லை என்றாலும் டைம் பாஸாக இந்த மிஸ் யூவை ஒரு முறை காணலாம்.